போற்றி.
கண்ணாரமுதக் கடலே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. அருள்தரும் போகமாந்த பொன்மலைத்தலையார் உணமல் திருநள்ளாற்றீசர் போற்றி போற்றி.
திருநள்ளாறீசர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் ஆதார சக்தி போற்றியோம். ஓம் ஆமை இருக்கை போற்றியோம். ஓம் அரவிற்கை போற்றியோம். சிம்ம இருக்கை போற்றியோம். யோக இருக்கை போற்றியோம். தாமரை இருக்கை போற்றியோம். சூரிய மண்டலம் போற்றியோம். சந்திரமண்டலம் போற்றியோம். அக்னி மண்டலம் போற்றியோம். ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றிவோம். தில்லையில் நடனமாடும் திவ்யமான நந்தி இது. எல்லையில்லா ஆனந்தம் தரும் எம்பெருமான் நந்தி இது. ஒற்றை மாடு ஏட்டி எனும் உலகநாதன் நந்தி இது. வெற்றி மேல் வெற்றி தரும் வேதநாயகன் நந்தி இதுவே. பெருமானே இழந்தருக அமர்ந்தருக நின்றருக இடையூர் தவிர்த்தருக முப்பேர் ஒளிகட்டிருக திசை காத்திருக திருச்சிற்று வளர்த்தருக சிவசத்தை குறிகொண்டிருக மீன் குறி கொண்டருக மூவலை தூளக் குறி கொண்டு தாமரை குறி கொண்டு பசுவின் பால் மடி கொண்டு முத்தரை ஏற்று வணக்க குறி கண்டருகவோம். திருவிட குடிநீருடன் உச்சிநீர் குளிர்ந்து அருகவோம். சலம்போடு தூபம் மறந்தறியேன் நல்லோடு இசைவாடல் மறந்தறியேன் நலந்தீங்கில் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் இன்னாவில் மறந்தறியேன் உழந்தார் தலையில் வழி கொண்டுழல்வார் உடலுள்ளோர சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அதிகே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பெரும்புலக்காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர் கொண்டு அங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதினால் இடவல்லார்க்கு கருணிமேல் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. இல்லக விளக்கது இருள்வெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாளிக்கும் ஏலம்பும் இசையன்னன்பாளிக்கும் ஆறு கண்டென்பர இன்னம்பாளிக்குமோ இப்பிறவியே. கொண்டு வந்து மனை புகுந்து குலாபாதம் விளக்கிய மண்டுகாலின் ஆதனத்திலே வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டினால் விதத்திலார் சிவதரத்தில் ஒப்பிலார் அண்டர் நாயகன் தொண்டரை செயல் அமுது செய்து அளித்துள்ளார். அனந்தான் உகந்து அமுது செய்தான் ஆதியாய் அமர தொழுதி ஏத்தும் சீலந்தான் பெருதுமுலையானை சிந்திப்பால் அவர் சிந்தவளானை ஏலவார் குழலான உமனங்கை என்று நேர்த்தி வழிபடப்பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண்ணறியேன்.
பெற்றவாறே. ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநெடு அருமறை சிரத்தின் மேலாம் சிப்பர வியோமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடம் நலம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவில்லா அளவுமாகி ஜோதியாய் உணவுமாகி தோன்றிய பொருளுமாகி பெண் பேதியாய் ஆணுமாகி பெண்ணுமோர் ஆணுமாகி போதியாய் நிற்கும் இல்லை பொதுநடம் போற்றி போற்றி. தரும் நந்தியம்பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கு மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்தரையும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. நன்மை பெருக அருள்நெறியே வந்தடைந்த நல்லூர் மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்றவர்தம் சென்னிமிசை வாதமலர் சூட்டினான் சிவபெருமான். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா எனும் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. என்றும் இன்பம் பெருகிறால் உயிர்கால் உள்ளம் உயிர மண்டுலார் அணியானவர் மாண்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகளாம் நந்தியம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய.